ரொம்ப நாள் ஆசை வந்து பாட்காஸ்ட் செட்டப் பண்ணணும். ஏன்னா நம்ம வீடியோஸ் எல்லாமே வந்து ரொம்ப குவிக்காக இருக்குது. Twenty minutes video, ten minutes video ரொம்ப குவிக்காக பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப டீட்டெயில்டாக பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. அப்போது இன்டெப்த்தாக பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ இந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ சுற்றி வந்து பல விஷயங்கள், பல கேள்விகள் வந்து எல்லார்ட்டையுமே இருந்தது. ஏன்னா வந்து பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கொலேஷன்ல இதுக்கு முன்னாடி டிராவல் பண்ணதே கிடையாது. எப்பவுமே Narendra modi அவர்கள் என்றால் அதிரடி தான். அரசியல்லையும் அதிரடி, ஆட்சியிலும் அதிரடி. இது வந்து ஒரு மாறாத கருத்து. அப்படி இருக்கிற சமயத்துல ஒரு கொலேஷன் கவர்மெண்ட் இருக்கு. இந்த கவர்மெண்ட்ல எப்படி வந்து அவர் டிராவல் பண்ண போறார், அடுத்த நாலு வருஷம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு இன்று நம்மளுடன் இணைந்து பதில் சொல்ல போகிறார் மூத்த பத்திரிகையாளர் கோலாகல சீனிவாசன் சார். தெரியும் சார், நமக்கு இன்ஸ்பிரேஷன், நமக்கு மட்டும் இல்ல எல்லா ஜேர்னலிஸ்டுக்கும் சார் இன்ஸ்பிரேஷன். அவரை இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடோட கெஸ்டா வரவேற்கிறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார் ரொம்ப நன்றி சார். கேட்ட உடனே
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Nagaraj, என்ன விஷயம்னா உங்களுடைய ப்ரெசன்டேஷனை காலத்துக்கு ஏற்றபடி மாடர்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வம், இதை வந்து ஒரு போட்காஸ்ட்டாக கொண்டு போகிறது, இதற்கு என்னுடைய வாழ்த்து. ஓகே, இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு டைமிங்கான ஒரு topic Modi three point O.
Sir, மோடியோட லீடர்ஷிப் எப்பவுமே அதிரடி சார். அவரால் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒன்று பண்ண முடியுமா இல்லையா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவர்கிட்ட எப்பவுமே ஃபுல் பவர் இருக்கும்போது தான் நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு நபர். இப்போ ஒரு கொலேஷன் கவர்மெண்ட் இருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்கள், நிதிஷ்குமார் அவர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி நம்ம போக வேண்டாம். லாஸ்ட் மினிட்ல அவங்க உள்ளின் புல் உள்ள புல்லின் பண்ணி வந்து கடைசியில் அதனாலதான் ஆட்சி அமைச்ச மாதிரி ஒரு ஒரு திருப்பு முனை ஏற்பட்டது த்ரீ பாயிண்ட் ஓகே. அதே அதிரடியானவராக இருக்காரா மோடி?
அப்படித்தான் இருக்கு. அதுக்கு நிறைய உதாரணம் காட்டலாம். முதல்ல இந்த கூட்டணி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்றப்போ எதிர்கட்சிகள் தரப்புல என்னென்ன சொல்லப்பட்டது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கவர்மெண்ட் இப்போ ஃபார்ம் பண்றாங்க, இன்னொரு பத்து நாளைக்கு தாங்குமா? இன்னும் எத்தனை நாளைக்கு தாங்கும்? ஏன்னா ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு காலை இழுத்து விட்டுருவாரு, இன்னொரு பக்கம் நீங்க நிதிஷ்குமாரை கேட்கவே வேண்டாம், அவர் எப்ப வேணாலும் தாவக்கூடியவர். அப்படிங்கிறப்போ இது எப்படி பொழைக்கும் பாருங்க. இப்போ லோக்சபா ஆரம்பமாகுது, விரைவில் வந்து சபாநாயகர் யாருங்கிற கேள்வி வரும். சபாநாயகர் யாருன்னு கேட்கிறப்போ சந்திரபாபு நாயுடு எனக்கு தரணும் பாரு, நிதிஷ்குமார் அவங்க கேட்பாங்க, மோடி அவருக்குன்னு ஒரு சாய்ஸ் வச்சிருப்பாரு. இதுலயே இழுபறியாகும். அநேகமா இந்த சபாநாயகர் தேர்வு நடந்து முடியறதுக்குள்ள இந்த கவர்மெண்ட் காலியாயிரும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான பரப்புரையை எதிர்கட்சிகள் தன்னுடைய ஆதரவு ஊடகங்கள் மூலம் தீவிரமாக பரப்பின. ஆனா என்ன நடந்தது? சந்திரபாபு நாயுடும் ஒன்னும் கிளைம் பண்ணல, நிதிஷ்குமாரும் கிளைம் பண்ணல. கடைசியில மோடி யாரை வந்து நியமிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதே ஓம் பிர்லாட்ட தான் திரும்ப அந்த சபாநாயகர் போஸ்ட் போயிற்று. சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்த அஸ்திரத்தை எதிர்கட்சிகள் எடுத்தன. அது என்ன அப்படின்னா, டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட் இருக்குல்ல, இந்த டெப்டி ஸ்பீக்கர் போஸ்டுக்கு அவங்க போட்டிடுவாங்க, நாயுடு கேட்பாரு, நிதிஷ் கேட்பாரு, அப்புறம் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா உருவாகும்ல. அப்படிங்கிறப்ப இது எத்தனை நாள் தாங்கும் அப்படின்னு அதுக்கு தீர்வு டெப்டி ஸ்பீக்கரே இல்லாம கவர்மெண்ட்டை ரன் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அஞ்சு வருஷம் லோக்சபால டெப்டி ஸ்பீக்கரே கிடையாது. டெப்டி ஸ்பீக்கர் இல்லாமலேயே ஒரு கவர்மெண்ட்டை மோடி ரன் பண்ணி காட்டினார். இந்த தடவையும் அந்த திசையில தான் போய் கொண்டு இருக்கிறது. அப்படிங்கிறப்போ இந்த கூட்டணி கவர்மெண்ட் அதுக்காக மோடி தன்னுடைய அஜெண்டாவை மாற்றிக்கொள்வார், அதுக்காக நெளிஞ்சு வளைஞ்சு போவாரு, ஒரு நெகிழ்வுத்தன்மையுடன் இருப்பார் அப்படிலாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஒரே ஒரு தான், மோடி மோடியாகவே இருப்பார், அதுதான் விஷயம். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ரீசெண்டா வக்பு மசோதா, சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றினாங்க. இதை வந்து இந்த கூட்டணி அரசு ஏற்பட்டப்போ எல்லாரும் கேட்ட கேள்வி. ஏன்னா Bjp ல நிறைய அஜெண்டா வச்சிருக்காங்க, வக்பு மசோதா, ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் காமன் சிவில் கோடு, இதெல்லாம் இப்ப என்ன செய்ய போறாங்க அப்படின்னு. மோடிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாம எல்லாருமே கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு மோடி எப்போதுமே வார்த்தைகளை செலவழிக்கவே மாட்டார், செயல்பாடு தான் அவருக்கு பதில். காந்திட்ட இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ மகாத்மா காந்திட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, மகாத்மா உங்களுடைய மெசேஜ் என்ன, உங்களுடைய செய்தி என்ன? அதுக்கு மகாத்மா சொன்ன பதில், என் வாழ்க்கையே மெசேஜ், அவ்வளவுதான். செயல்பாடுகள் தான் மெசேஜ். இதுதான் மோடியுடைய தியரி. இப்ப என்னாச்சு, இத்தனைக்கும் அது முஸ்லிம்கள் தொடர்பானது, வக்ஃபினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சட்ட திருத்த மசோதா. அதுவும் இந்தியாவில் ஒரு மூணாவது தேர்டு லார்ஜஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஓனர்னா வக்ஃப் போர்டு. இந்திய ராணுவம், இந்திய ரயில்வேஸுக்கு அடுத்தபடி வக்ஃப்ட்ட தான் அவ்வளவு சொத்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பதரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் அதனுடைய வசம் இருக்கு. கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் அதுட்டு இருக்கு. அதனுடைய சொத்து மதிப்பு மட்டும் ஒன்னு புள்ளி இரண்டு லட்சம் கோடி. இவ்வளவு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்ட ஒரு மாபெரும் ஒரு வக்ஃபு வாரியத்தை சீரமைக்கக்கூடிய, அதை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மசோதாவை அவர் தாக்கல் செய்கிறார். இதுல சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகட்டும், அவங்க ஓரளவு முஸ்லிம் அப்பீஸ்மெண்ட்ல இருக்கக்கூடிய கட்சிகள் தான். இப்பவே பாத்தீங்கன்னா அந்த வக்பு மசோதாவை ஆதரிச்சதுக்காக நிதிஷ்குமார் கட்சியிலிருந்து அஞ்சு முஸ்லிம் விஐபிஸ் வெளியில போயிட்டாங்க. பட் நிதிஷ்குமார் இது எதை பத்தியும் கவலைப்படலையே. அவர் ரொம்ப தீர்மானமா இந்த மசோதாவை ஆதரிச்சார். எப்படி நடந்தது, எப்படி சாத்தியமாயிற்று? இதை விட இன்னொன்னு ஒரு ஆச்சரியம் ஒண்ணு சொல்றேன். ராஜ்யசபால இந்த பில்லு வருது, பாஸ் பண்ண போறாங்க. ராஜ்யசபால அந்த பில்லு நிறைவேறணும்னா அதற்கு தேவை நூத்தி பத்தொன்பது வாக்குகள், ரைட்டா? என்டிஏ இருக்கிறது நூத்தி இருபத்தி மூணு. சோ எல்லாருமே எதிர்பார்த்தது இந்த நூத்தி இருபத்தி மூணு அப்படியே காஸ்ட் ஆயிரும், அதுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறது. ஆனா கவுண்ட் பண்ணா நூத்தி இருபத்தி எட்டு விழுந்திருக்கு. அஞ்சு ஓட்டு எதிர்கட்சிகள்ட்ட இருந்து இந்த மசோதாவுக்கு ஆதரவா வந்திருக்கு. இது என்னடா இது, எப்படி மொத்தமா என்டிஏவுக்கு இருக்கிறதே நூத்தி இருபத்தி மூணு, இந்த நூத்தி இருபத்தி மூணுல BJP ஓட்டுனா நைன்டி எயிட், எப்படி வந்து அஞ்சு ஓட்டு கூட வரும்? அஞ்சு எம்பிஸ் எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து இந்த மசோதாவுக்கு ஆதரவா போட்டிருக்காங்க. இது யாரு அப்படின்னு பார்த்தால் அப்புறம் தான் தெரிய வருது, பிஜு ஜனதாதளம் அந்த வாக்கெடுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அவங்க ஏற்கனவே கொடுத்த விப்ப வித்ட்ரா பண்ணிட்டு திரும்ப வந்து இன்னொரு ரீவிப் ஒன்னு இஷ்யூ பண்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜு ஜனதாதளத்தினுடைய பதினோரு எம்பிக்களும் தங்களுடைய மனசாட்சிப்படி ஓட்டு போடலாம். பதினொன்னுல ஏழு எம்பிக்கள், ஏழு எம்பிக்கள் தங்களுடைய மனசாட்சிப்படி ஓட்டு போடலாம். ஏழுல அஞ்சு பேர் கூடுதலா போட்டாங்க. இத்தனைக்கும் பிஜு ஜனதாதளம் ஒடிஷால BJP க்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி. இப்ப நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் BJP க்கும் பிஜு ஜனதாதளத்துக்கு இடையில தான் போட்டியே நடந்தது. அந்த பிஜு ஜனதாதளம் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக, மோடி கொண்டு வந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறது. அப்படின்னா அந்த மோடி அமித்ஷா கம்பைனுடைய ஒரு ராஜதந்திரம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளலாம். அதனால இது ஒரு கூட்டணி ஆட்சி அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு ஒரு மனக்கோட்டையெல்லாம் கட்டிட்டு இருந்தா ஒன்னும் வேலைக்காக.
சார், பப்ளிக் பர்செப்ஷன் ரொம்ப முக்கியம் சார். மோடியை வந்து அவங்க வந்து இந்த கொலைஷன்ல அவங்க பார்த்ததே கிடையாது. நீங்க நினைக்கிறீங்களா சார், சென்ற one point O two point ஓட த்ரீ பாயிண்ட் ஓல மோடிக்கு அந்த பர்செப்ஷன் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்? பப்ளிக் இன்னும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மோடியோட அந்த வாக்கு வங்கி ஆர் அவரை பிடி அவரை பிடிச்சிருக்கு, அவர் மேல இருக்கிற ஒரு அக்கறையோ இல்ல கோவமோ அதுல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இந்த கொலேஷன் கவர்மெண்ட்னால?
ஆக்சுவலா இந்த தேர்தலுக்கு பிறகு மோடியுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல தேர்தலின் போது ஒரு விஷயம் இருந்தது, ரெண்டு தடவை ஒரு ஆட்சியை நடத்திட்டு தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு அவர் வந்து உரிமை கோருகிறார். அந்த மேண்டேட்டை அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ மக்கள் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சில அதிருப்தி இருக்கு. அப்போ மக்கள் வந்து BJP க்கு மெஜாரிட்டி கொடுக்காமல் மோடி தலைமையிலான கூட்டணிக்கு மெஜாரிட்டி தருகிறார். கரெக்டா கொஞ்சம் நூல் பிடிச்சு புரிஞ்சுக்கணும். உடனே மோடி விழுந்துட்டார் விழுந்துட்டார் அப்படி அல்ல, மோடியே கூடாது அப்படின்னு மக்கள் நினைத்திருந்தால் எதிர்கட்சி கூட்டணிக்கு அவங்க வந்து மெஜாரிட்டியை தந்திருக்கணும். அவங்களுக்கு மோடி வேணும், ஆனால் சில விஷயங்கள்ல அவங்களுக்கு அதிருப்தி இருக்கு, அதையும் தெரிவிச்சாகணும். அப்போ ஒரு ஹெல்த்தி கரெக்ஷன் ஒண்ணு மக்கள் போடுறாங்க. மோடி வேணும், அதே நேரத்துல இந்த கட்சிக்கு நான் மெஜாரிட்டி தரமாட்டேன், ஆனா கூட்டணிக்கு மெஜாரிட்டி தரும். கூட்டணிக்கு மெஜாரிட்டி தந்தால் இந்த ஆட்சியை யார் லீட் பண்ணுவான்னு அவங்களுக்கு தெரியாதா? அப்படின்னா மோடி தான் வேணும்னு அவங்க விரும்பி இருக்காங்க. சில ஹெல்த்தி கரெக்ஷன் ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஹெல்த்தி கரெக்ஷனை கரெக்டா உள்வாங்கிக்கிறாங்க. அதுதான் மோடி, அதுதான் BJP. அதாவது வரலாற்றிலிருந்தும் தேர்தல் தோல்விகளிலிருந்தும் இந்தியாவிலேயே விரைவாக பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சி உண்டுன்னா அது BJP யாக மட்டும்தான் இருக்கும். அப்ப என்னென்ன காரணத்தினால விழுந்தோம்? அதுல ஃபர்ஸ்ட் பாப்பப்பான முதல் ரீசன் BJP க்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையிலான உறவில் இருந்த சிக்கல், முரண்பாடுகள் அங்கங்க பல இடங்கள்ல ஒர்க் பண்ணல. அது ஏன் என்ன அப்படிங்கிற ஆய்வு நடக்குது. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோட போன வருஷம் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு, இந்த ஆகஸ்ட் ஒட்டுன மூணு நாள் பாலக்காட்டுல R S S coordination committee மீட்டிங்னு ஒன்னு நடத்துறாங்க. அதுல ஆர் எஸ் எஸ் சீஃப் மோகன் பாகவத்தே வந்திருக்கிறார். BJP அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா அட்டன் பண்ணுகிறார். BJP ஆல் இந்தியா ஜெனரல் செக்ரட்டரிஸ் அத்தனை பேர் இருக்காங்க. BJP முதல்வர்கள் அத்தனை பேரும் அட்டன் பண்றாங்க. எல்லாரும் அட்டன் பண்றாங்க. என்ன காரணம்?
பாட்டில் நெக் என்ன, அதை எப்படி அட்ரஸ் பண்றது, அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் என்னென்ன, இதை எப்படி களையிறது, உட்கார்ந்து அவங்களுக்குள்ள மனசு விட்டு பேசுறாங்க. மூணு நாள் மூணு நாள் பேசி அவங்க வந்து தெளிவான முடிவு எடுத்துட்டு வெளியில வர்றாங்க. வெளியில வந்துட்டு ஒரு பிரஸ் சந்திக்கல, ஒத்தட்ட பேசல, அவங்க அவங்களுடைய டெஸ்டினேஷனுக்கு போய் சேர்றாங்க, வேலையை பாக்குறாங்க, களத்துல காட்டுறாங்க. அந்த வேலையினுடைய ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் ஹரியானால புலப்படுது. யாருமே எதிர்பார்க்கல ஹரியானால காங்கிரஸ் தான் இந்த தடவை எல்லாம் இவங்களாவே முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே அவர்கள் வந்து பட்டாசு விடுவதற்கு தயாராக இருந்தார். ஆனா கம்ப்ளீட்டா பட்டு மோசமான ஒரு டெசிமேஷன் காங்கிரஸ், என்ன இப்படி அப்படின்ட்டு. அதுக்கடுத்தப்பல மகாராஷ்டிரா, நாக்பூர் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய மாநிலம் மகாராஷ்டிரால மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு சில மாதங்களுக்கு முன்னால் தான் லோக்சபால மோசமான தோல்வி அடைஞ்சிருந்தது. BJP அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதுக்கப்புறம் உச்சகட்டம் டெல்லி. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் நியூ டெல்லி தொகுதியில தோற்று போகிறார். அங்க ரேகா குப்தா முதல்வராக்கப்படுகிறார். அப்போ அடுத்தடுத்து இப்ப தேர்தலில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் இருக்குல்ல, இந்த வெற்றியை வச்சு நீங்க என்ன மதிப்பீட்டுக்கு வரீங்க? மோடி முன்னை காட்டிலும் பாப்புலரா இருக்கார் அப்படிங்கிறதா. நீங்க மற்ற ஸ்டேட்லாம் விட்டுருங்க, மற்ற ஸ்டேட் எல்லாமே வந்து BJP அடிக்கடி ஆண்ட மாநிலம், இப்ப ஹரியானாவாகட்டும் மாறி மாறி வரும், இதெல்லாம் ஓகே ரைட்டா. ஆனால் டெல்லியை எடுத்துக்கோங்க, டெல்லியில ரீசெண்டா எப்ப BJP ஆட்சி செஞ்சிருக்காங்க? இதுக்கு முன்னால ஷீலா தீக்ஷித் கண்டினியூஸா த்ரீ டைம்ஸ் இருந்தாங்க. ஷீலா தீக்ஷித்துக்கு அப்புறம் கண்டினியூஸா அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்திருக்காரு. நைன்டிஸ்ல தான் BJP ஆட்சியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் BJP பிரமாதமான முறையில வெற்றி கண்டிருக்கு. அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது தொடர்ந்து நீங்க மேலேயே போயிட்டு இருந்தா கீழே என்ன நடக்குன்னே தெரியாது. இது ஒரு ஹெல்த்தி கரெக்ஷன். அப்படி கீழே லேசா வந்துட்டு திரும்ப ஒரு டேக் ஆஃப். இந்த டேக் ஆஃப் வந்து இப்போ அவங்களுக்கு புரியுது. நீங்க அதை அந்த புரிஞ்சதை, அந்த BJP க்கும் BJP தலைமைக்கும் புரிஞ்ச விஷயங்களை நீங்க டெல்லி கேம்பெயின்ல பார்த்துருக்கலாம், மகாராஷ்டிரா கேம்பெயின்ல பார்க்கலாம். முன்ன மாதிரி எல்லா ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் அயோத்தியை பத்தி பேசுறது, த்ரீ செவன்ட்டியை பத்தி பேசுறது, இல்லாட்டி காமன் சிவில் கோடை பத்தி பேசுறது, இது எல்லாத்தையும் கைவிட்டாங்க. முழுக்க முழுக்க லோக்கல் இஷ்யூஸ். அதே போல ஒவ்வொரு தொகுதியும் தனித்தனியா கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. கம்ப்ளீட்டா லோக்கல் இஷ்யூஸ் தான். டெல்லியில பாருங்க, கேஜ்ரிவாலுக்கு எதிராக என்னென்ன ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. கேஜ்ரிவால் காலத்துல அவர் சொல்லிட்டு செய்யாமல் விட்டது, டெல்லி எவ்வளவு அலங்கோலமா இருக்கு அப்படிங்கிறது. யமுனை நதியை சுத்தம் செய்வேன்னு சொன்னாரு, அது செய்யாமல் போனது. அது அதே போல இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். டெல்லி எலெக்ஷன் ஆகட்டும் ஒவ்வொரு எலெக்ஷனையும் மோடி வந்து தீவிரமா யோகியை பயன்படுத்துறாரு. ஏன் யோகியை பயன்படுத்துறாரு? இப்ப டெல்லியில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் யோகி. யோகி ஒரு இடத்துல கேம்பெயின்ல பேசுகிறார். பேசுறப்ப யோகி சொல்றாரு, எங்க மாநிலத்துல இப்ப மகா கும்பமேளா நடக்குது திரிவேணி சங்கமத்துல, நான் என்னுடைய அமைச்சர்களோட போய் முங்கி எழுந்து நல்லா நான் வந்து நீராடிட்டு புனித நீராடிட்டு வெளியில வந்தேன். எங்க நான் கேஜ்ரிவால்கிட்ட கேட்கிறேன், இங்க ஓடக்கூடிய யமுனையில நீங்க உங்களுடைய அமைச்சரவை சகாக்களோட முங்கி எழுங்க பார்ப்போம், அடுத்த நாள் நீங்க ஐசியூல போய் படுத்துருவீங்க. நீங்க எப்படி இந்த இந்த புனிதமான நதியை வச்சிருக்கீங்க, யமுனையை எப்படி வச்சிருக்கீங்க, நாங்க எப்படி வச்சிருக்கோம் வந்து பாரு அப்படின்னு. சோ இப்படி இந்த எதிரிகளை வந்து அம்பலப்படுத்துறது. அதாவது BJP தன்னுடைய அம்பிஷியஸ் இதெல்லாம் இருக்குல்ல, ஒரு காமன் சிவில் கோடோ மற்றதோ இதா சொல்லிட்டு இருக்காம, இல்லாட்டி இதுக்கு முன்னால சாதிச்ச ஒரு historical success like abrogation of three seventy இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லாம என்ன உண்ட களத்துல என்ன இருக்கு, அங்க இருக்க லோக்கல் இஷ்யூஸ், அவனுடைய நேரடி பிரச்சனை என்ன, அதை ஃபுல்லா இனிமே பேசுறது, இதெல்லாம் கரெக்ஷன்ஸ்.
ஃபியூச்சரிஸ்டிக்கா
இப்போ இங்க இந்த ஒரு சின்ன சர்க்கிளே இல்லாம ஒரு பிரமாதமான வெற்றி கிடைச்சிருந்தால் இந்த படிப்படியா கிடைக்காம போயிருக்கும். இப்ப கடைசியில இந்த சர்க்கிளால BJP க்கு ஒன்றும் நஷ்டம் ஆயிடல.